சின்ன மருமகளில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக தமிழ் நல்லபடியாக மொய் விருந்து நடத்தி முடிச்சிடுறாங்க. ஆனாலும் கடைசியாக பணத்தை எண்ணி பார்த்தப்ப ஒரு 22,000 ரூபா கம்மியாக இருக்குது. அந்த சமயம் இதை பார்த்த கருப்பு, தமிழ் ஒரு நிமிஷம் இருமா, எனக்கு ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பிடுறாரு. அப்படி போனவர் நேர சேதுவை பார்க்க போகிறாரு. சேதுவை போய் பார்த்து, என்னைய வேலையை விட்டு அனுப்பிட்டீங்க, ஆனால் இந்த மாதம் சம்பளம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்டு அந்த மாதம் சம்பளமாக 25,000 ரூபா வாங்கிட்டு வராரு. அப்படி வந்த இவர் மொய் விருந்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு 3,000 ரூபா பணத்தை இவர் செலவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு மீதி 22,000 ரூபாயை இலைக்கடியில் வச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு தமிழ், அண்ணே ஒரு மாதம் சம்பளம் முழுசும் இப்படி எனக்காக வச்சுட்டீங்களண்ணே அப்படின்னு ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு கருப்பு சொல்கிறாரு, ஒரு மாதம் சம்பளம் ஃபுல்லாக இல்லைம்மா, நான் என் செலவுக்கு 3,000 எடுத்து வச்சுட்டேன், 22,000 தான் அதில் வச்சுருக்கேன். இப்போ உன் டாக்டர் படிப்புக்கு தேவையான காசு வந்துருச்சு, நீ எதுக்கும் வருத்தப்படாத, நான் உனக்கு அண்ணன் தானே, இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு கருப்பு பேச உடனே பணத்தை வாங்கிட்டு அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அடுத்த சீனில் இந்த சாவித்திரியும் தாமரையும் அடுத்து எவ குடியை கெடுக்கலாம் அப்படின்னு திட்டத்தை போடுதுக. தாமரையை பார்த்து சாவித்திரி கேட்குது, மொய் விருந்து நடத்திட்டா அவளுக்கு தேவையான பணம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு தாமரையை பார்த்து கேட்க, அதுக்கு தாமரையும், போமா போ, அவளுக்கு நல்லா கிடச்சிருக்கும், அவள் வச்ச விருந்து என்ன விஐபிஎலுக்கா வச்சா, ஏதோ இங்கே ஓசியில் கெடா விருந்து திங்க வந்த குரூப்பு தான் அங்கே போய் மொய் விருந்து சாப்பிட்டு போயிருக்கு, அவங்களாம் என்னம்மா அவ்வளோ பணமாக வச்சுருக்க போகிறாங்க அப்படின்னு தாமரை சொல்லுது. இதை கேட்ட சாவித்திரி அப்பாடா அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷப்பட, அப்போ தான் வெளியில் ஒரு மைக் சவுண்டு கேட்குது. ஆட்டோ ஒன்றில் நம்ம கருப்பு ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மொய் விருந்துக்கு வந்து சாப்பிட்டு மொய் வச்ச எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி, எங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி ஐயா, இந்த உதவியை மறக்க மாட்டோம், நம்ம ஊரில் இருந்து ஒரு டாக்டர் பொண்ணு வரப்போகுது அப்படின்னு மைக்கில் பேசிக்கிட்டே போகிறாரு கருப்பு. இதை கேட்ட சாவித்திரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடி தாமரை, நீ இப்போ தானடி சொன்ன பணம் வந்திருக்காதுன்னு, ஆனால் பணம் வந்துருச்சாம்ல அப்படின்னு சாவித்திரி பதறுது. அதுக்கு தாமரை சொல்லுது, எம்மா எம்மா கவலைப்படாத, அப்படியே வந்தாலும் பதறாத, இப்போ டாக்டர் படிக்கிறதுக்கு அட்மிஷன் மட்டும்தான் போட்டிருக்கு தமிழ், இனிமே வருஷம் வருஷம் பணம் கூட கட்டணும், குறைஞ்சது 5.5 லட்ச ரூபா ஆகும் டாக்டர் படிப்பை முழுசாக முடிக்கணும்னா, அதனால் இப்போ 1 லட்சம் தானே கிடச்சிருக்கு, இன்னும் 4.5 லட்சத்துக்கு மேலே செலவாகும், அவ்வளவு பணம் அவகிட்ட கிடையாதுமா, எதுக்கு நீ கவலைப்படுற அப்படின்னு தாமரை சொல்ல, அதுக்கு சாவித்திரியோ தாமரையை பார்த்து, போடி போ, இவ டாக்டருக்கு படிக்காமையே இப்போ 1 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டா, இனிமே இவ டாக்டர் படிக்க போயிட்டானா மீதி ரூபாயை இவ ஈஸியாக சம்பாதிச்சிருவா அப்படின்னு சாவித்திரி புலம்புது. உடனே தாமரை சொல்லுது, ஏமா இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, நீ சொன்னதும் சரிதான், இவளை விட்டா எப்படியும் மீதி இருக்கிற ரூபாயும் ரெடி பண்ணிடுவா, அதனால் இவ டாக்டர் படிப்பில் சேர்றதுக்கு முன்னாடியே இவளை தடுக்கணும், அதனால் இந்த பணத்தை நாம் எப்படியாவது திருடிடுவோமா அப்படின்னு தாமரையும் சாவித்திரியும் ஒரு பிளானை போடுதுக.
இதுக்கு அடுத்த சீனில் மதுரைக்கு ஏதோ ஒரு விஷயமா வந்த ராஜாங்கத்தோட கட்சி தலைவர் யதார்த்தமாக தமிழ் மொய் விருந்து நடத்துகிற போஸ்டரை பார்த்துட்டு தமிழ் வீட்டுக்கு நேராக வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா வாமா நானே உன்னைய கொண்டு போய் திரும்பவும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல தமிழ் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் தமிழுக்கிட்ட நிறையா விஷயங்களை எடுத்து சொல்லி தமிழை கூட்டிகிட்டு ராஜாங்க வீட்டுக்கு போகிறாரு கட்சி தலைவர். அங்கே போய் கட்சி தலைவர் தமிழை திரும்பவும் உங்கள் வீட்டில் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அதுக்கு ராஜாங்கம் கூட ஓரளவுக்கு மனசு மாறி வர, ஆனால் சேதுவோ முடியவே முடியாது அப்படின்னு ஒத்த காலில் நிற்க, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சேது ரொம்ப ஓவராக நடந்துக்கிறாரு. இதை பார்த்த கட்சி தலைவர் உணர்ச்சி வசப்பட்டு சேதுவை ஓங்கி அடிச்சிடுறாப்புல. இதை பார்த்த ராஜாங்கமும் ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே சாக்காகி நிற்கிறாங்க.